இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 35 முதல் 41 முடிய. ஒரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது. மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 12ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், மாலை வேளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களோடு படகிலே பயணம் செய்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் படகில் இருக்கிறார். ஆனாலும் கூட பெரும் புயல் அடிக்கிறது. அலைகள் வந்து படகின் மேல் தொடர்ந்து மோதுகிறது. படகு தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருக்கிறது.
ஆனாலும் கூட ஆண்டவர் இயேசு மட்டும் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவருக்கு பயமில்லை. ஏனென்றால் இந்த இயற்கையை அவர்தான் உண்டாக்கினார். திருப்பாடல் 33 6 முடிய 9, 6-9 முடிய உள்ள வசனங்களிலே பார்க்கிறோம். ஆண்டவர் வானங்களை உண்டாக்கினார், கடல் நீரை குவியல் போல் சேர்த்து வைத்தார். அவர் சொல்லிதான் உலகம் உண்டானது. தொடக்க நூலிலும் இதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையினால் இந்த உலகை உண்டாக்கினார். திருப்பாடல் 148 3-4 வசனங்களிலே பார்க்கிறோம். கதிரவனே, நிலவே, வானங்களே, நீர்த்திரளே, ஆண்டவரை போற்றுங்கள். ஆண்டவரை போற்றும்படியாய் இயற்கையை அழைக்கிறார். ஏனென்றால் இந்த அகில உலகத்தையும் கடலையும் நீரையும் நெருப்பையும் நிலத்தையும் எல்லாவற்றையும் உண்டாக்கியவர் ஆண்டவர். அவர் உண்டாக்கிய இந்த இயற்கை அவருக்கு கீழ்ப்படியாமல் இருக்குமா? நிச்சயமாக கீழ்ப்படியும். எனவே மன நிம்மதியோடு தலையணை வைத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையில நாம் பல காரியங்களை குறித்து பயந்து கொண்டு, கவலைப்பட்டு கொண்டு தூக்கமில்லாமல் இருக்கிறோம். இன்று எத்தனையோ நபர்களுக்கு தங்களுடைய குடும்பத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து அல்லது கடந்த காலத்தை குறித்த கவலை, தூக்கம் வரவில்லை. யாருக்கு நிம்மதியான தூக்கம் வருகிறதோ அவர்கள் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, எப்பொழுது நமக்கு தூக்கம் வரும்? நாம் மன நிறைவோடு இருக்கிற பொழுது மட்டுமே. எனவே நாம் மன நிறைவோடு இருப்போம். ஆண்டவருடைய பராமரிப்பிலே ஆழமான நம்பிக்கை கொண்டிருப்போம். என் ஆண்டவர் என்னோடு இருக்கையிலே எனக்கு எந்த துயரமும் தொல்லையும் இருக்காது என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு தேவை. இயற்கையின் வழியாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நமக்கு பல படிப்பினைகளை கற்றுக் கொடுக்கிறார். வானத்து பறவைகளை பாருங்கள், காட்டு மலர் செடிகளை பாருங்கள், இவைகளிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அவைகளெல்லாம் ஆண்டவருடைய பராமரிப்பிலே மகிழ்ச்சியாயிருக்கின்றன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தை, இந்த இயற்கையை ஆண்டவர் உண்டாக்கி கொடுத்திருக்கிறார். நாம் வீட்டை விட்டு வெளியே வந்து இந்த இயற்கையிடமிருந்து பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், வாழ்வை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு அன்னப்பறவை எப்படி தண்ணீரையும் பாலையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறதோ, அதுபோல நன்மை தீமையை தேர்ந்து தெளியக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும்.
குயிலை போல நாம் வாழ்க்கையை பாடி கொண்டாட வேண்டும். மயிலை போல ஆடி நம்முடைய வாழ்க்கையை கொண்டாட வேண்டும். தேனீயைப் போல எறும்பை போல சுறுசுறுப்பாக நாம் இயங்க வேண்டும். இப்படியாக இயற்கையிடமிருந்து பல பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் எதிர்மறையானவற்றை சிந்தித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இதோ ஒரு சொல்லால் காற்றையும் கடலையும் அடக்கிய ஆண்டவர் நம்மோடு இருக்கிற பொழுது நாம் பயப்பட தேவையில்லை. அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், காற்றும் கடலும் ஆண்டவர் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்தன. ஏனென்றால் இவைகள் படைத்தவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை செய்கின்றன. ஆனால் நாம் யாருக்கு கீழ்ப்படுகிறோம்? நாம் நம்முடைய ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோமா? அல்லது நாம் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலே நம்முடைய தலைவர்களுக்கு கீழ்ப்படுகின்றோமா? நம்முடைய பெற்றோருக்கு கீழ்ப்படுகின்றோமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பெற்றோரான சூசையப்பருக்கும் அன்னை மரியாளுக்கும் கீழ்ப்படிந்து அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்திருந்தார். எனவே நாமும் இந்த இயற்கையிடம் கற்றுக்கொள்ளுவோம், வாழ்வை பெற்றுக்கொள்ளுவோம். இயற்கையின் வழியாய் ஆண்டவர் நமக்கு பல நன்மைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இறையாட்சியை குறித்து விதைப்பவர், கோதுமை மணி, கடுகு விதை என்று இயற்கையின் வழியாகவே இறையாட்சியை குறித்து நமக்கு ஆண்டவர் போதித்திருக்கிறார். எனவே நாம் வாழ்வை கற்றுக்கொள்ளுவோம், நிம்மதியாக மன நிறைவோடு இருப்போம். நாளைய நாளை குறித்த கவலை தேவையில்லை. கடந்த கால காயங்களை, தோல்விகளை, அவமானங்களை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆசீர்வாதம் இந்த வாழ்க்கை, இந்த குடும்பம், இந்த அழைப்பு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய பரிசு. எனவே மனநிறைவோடு இருங்கள். ஆண்டவர் உங்களோடு பயணம் செய்கிறார். அவர் உங்களை ஒருபொழுதும் மூழ்கிவிட விடமாட்டார். அவர் உங்களை கைதூக்கி விடுவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. மிகுந்த அமைதியை தரும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்கள் வீட்டில் தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதிப்பீராக.
இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்திருக்கும்படியாய் ஆசிர்வதியும். பல நேரங்களிலே நாங்கள் கொடுத்த வாக்கை மீறி இருக்கிறோம், எங்களை மன்னிப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களை கைவிட மாட்டீர் என்ற உம்முடைய மேலான பராமரிப்பிலே நாங்கள் எந்நாளும் நம்பிக்கை கொண்டிருக்கும்படியா நீர் ஆசிர்வதியும். இதோ இந்த நாளிலே நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ அந்த வாழ்வினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு பொறுப்பை உணர்ந்து குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் முழுமையாய் விடுதலை பெறும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு ஆசீர்வதிப்பீராக, நீரே இவர்களை குணப்படுத்துவீராக. இதோ குடும்பங்களில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். ஆண்டவரே, குடும்பங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை தருவீராக. இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் ஆண்டவரே நீர் இவர்கள் செய்யக்கூடிய தொழிலை ஆசீர்வதித்தருளும். இவர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பீராக. ஆண்டவரே, இவர்கள் திறமைக்கு ஏற்றாறு போல, இவருடைய உழைப்பிற்கு ஏற்றாறு போல வருவாய் கிடைக்கும்படியான உதவிகளை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறேன். இதோ இந்த நாளிலே நாங்கள் கேட்பதையெல்லாம் நீர் கொடுப்பீர், நீர் எங்களுடைய தந்தை என்ற நம்பிக்கையோடு உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பமாய் ஆண்டவரே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில எங்களுக்கு அமைதியை தாரும். எங்களுடைய வாழ்விலும் இதோ பல்வேறு விதமான போராட்டங்கள், சிக்கல்கள், தடைகள் எங்களை தாக்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையில அமைதியை கொடுப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். இதோ அந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவருடைய எதிர்கால வாழ்வை ஆசீர்வதிப்பீராக. இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. எங்கள் நாட்டு தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாக, இந்த தேசத்தின் இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வில் அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட வாரும். இதோ சீடர்களோடு படகில் பயணித்தது போல எங்களோடு நீரும் வந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.